அதாவது ஆண்கள் வந்து அமைதியாக இருக்கணும், பெண்கள் வந்து கோபமாக இருக்கணும். அப்போ தான் வீட்டில் வந்து அமைதி அமைதி இருக்கும். ரெண்டு பேருமே கோபமாக இருக்கக்கூடாது, ரெண்டு பேருமே அமைதி இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்போ ஆண்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன வழி தெரியுமா? பொறுப்புகள்லேருந்து தப்பிக்க பார்க்கணும். பொறுப்புகள்லேருந்து தப்பிக்க பார்க்கணும். ஆனால் பெண்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொறுப்புகள்லேருந்து தப்பிக்க பார்க்கக்கூடாது. பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டு, ஏன்னா பொறு அவங்க தான் தலைவி, குடும்பத்தோட தலைவியாக இருந்து கணவனை வந்து தனது உதவிக்கு வைத்துக்கொள்ள வேண்டும். கணவன் சரி, மகன் சரி, ஆண்களை வந்து அந்த ஒரு குடும்பத்தில் உள்ள ஆண்கள் யாராக இருக்கும்? மகன் இருப்பான், அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், அப்புறம் கணவன் இருப்பான், அப்பா இருப்பார், அப்புறம் தாத்தா இருப்பார். இப்படி ஆண்கள் இருக்காங்களே, ஆண்கள்லாம் எப்போவுமே பொறுப்புகள்லேருந்து தப்பிச்சுட்டு, பொறுப்புகள் நமக்கு இல்லை, சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும். அவங்க சொல்கிற வேலையை செய்யணும். அதுக்காக தப்பிச்சு ஓடிடக்கூடாது. ஒரு வேலை சொல்லுவாங்க, அது வந்து சோம்பேறித்தனம், அது அது இன்னும் தப்பு. பொறுப்புகள்லேருந்து தப்பிக்கிறதுக்குன்னா நம்ம சும்மா இருந்தால் போதும். அவங்க சொல்கிற வேலையை செய், நீனா போய் பொறுப்பை எடுத்துக்காத, அது உன்னுடைய வேலை கிடையாது. சொல்கிற வேலையை மட்டும் செய், சொல்கிற வேலையை சிறப்பாக செய். நீயா வந்து அவங்க சொல்லாத வேலையெல்லாம் செய்யாத. அப்போ தான் ஆண்கள் அமைதியாக இருக்க முடியும். பெண்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க. பெண்கள் அமைதியாக இருக்காங்க. ஆண்கள் அந்த இப்போ பெண்கள் ஆண்கள் தலையில் தான் அந்த தலைமை பொறுப்பு என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிறது, இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு போயிட்டால் தான் நம்ம எளிமையாக வாழும்போது தான் அந்த பொறுப்பை பெண்கள் கையில் நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த பொறுப்புகள்லாம் ரொம்ப கடினமானது, அதை வந்து பெண்களால் ஏற்றுக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப கடினமானது, இந்த உலகம் ரொம்ப ஆபத்தானது. அப்போ இந்த உலகத்தை பற்றி ஆண்களுக்கு தான் நிறைய தெரியும். அதனால் இந்த அதனால் கண்டிப்பாக அந்த பொறுப்புகளை பெண்களை நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஆண்கள் தான் அந்த பொறுப்பு இயல்பாகவே ஆண்களிடம்தான் இருக்கும், ஆண்களிடம்தான் இருக்க வேண்டும். எப்போ தெரியுமா பெண்கள்லாம் பொறுப்பை எடுத்துப்பாங்கன்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து இந்த பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, அப்புறம் மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது. எளிமையான வாழ்க்கை, இயற்கையோடு கலந்து வாழ்கிற ஒரு எளிமையான வாழ்க்கை, நிலையான ஒரு வாழ்க்கை, உறவுகளோடு வாழ்கிற வாழ்க்கை. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், கா காளான் இது போன்ற உணவுகளை உற்பத்தி செய்கிற ஒரு வாழ்க்கை. அந்த அந்த எளிமையான விவசாயம். நெல் கோதுமை கூட கிடையாது. நெல்லுக்கெல்லாம் நிறைய தண்ணி ஊற்றணும், ஏற்ற அரைக்கணும், கஷ்டம். ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் வயல்வெளியில் வேலை செய்யணும். அப்புறம் வீட்டுக்கு வந்துடணும், உட்காரணும், கதை பேசணும், பகிர்ந்து உண்ணணும். அவங்கவுங்க அவங்கவுங்க தற்சார்பு வாழ்க்கை முறை வரப்போகுது அப்படின்னா அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அந்த எளிமையான வாழ்க்கையை பெண்கள் கையில் ஒப்படைச்சிடலாம். ஏன்னா அது ரொம்ப எளிதானது. பெண்கள் கையில் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம ஒப்படைச்சிடலாம். ஆண்களை ஒப்படைச்சிட்டு ஆண்கள் சும்மா இருப்பாங்க. சும்மா இருக்கிற ஆண்களை ஆண்களை பெண்கள் தங்கள் உதவிக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சொல்கிற பெண்கள் சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும், சொல்லாத வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அதுபோல் அந்த மாதிரி அதுபோல் பெண்கள் வந்து என்ன பண்ணணும், தங்களால் செய்ய முடியாத வேலைகள்லாம் ஆண்களை வச்சு செய்யக்கூடாது. தங்களால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் ஆண்கள்கிட்ட இருந்து உதவி கேட்கணும். இப்போ ஒரு மரத்தில் ஏறணும், பனை மரத்தில் பெண்களால் ஏற முடியாதுல்ல, அப்போ ஆண்களை வச்சு ஏற்றக்கூடாது. ஆண்களை வச்சு பனை மரத்தில் ஏறி எனக்கு அதை பறித்து கொடு, இதை பறித்து கொடு, பயணியருக்கு க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்போ ஆண்கள் பெரியவராகிடுவான். பெண்களால் செய்ய முடியாத ஒரு வேலையை ஆண் செய்யும்போது அப்போ பெண்களை விட பெரிய ஆளாக ஆண் மாறிடுவான். அதனால் வந்து ஆண் மாறிடுவான்ல, அப்போ என்ன ஆகுனா பெண்கள் கீழே போயிடுவாங்க, திரும்ப அடிமையாயிடுவாங்க. அப்போ ஆணுக்கு ஆ பெண்களால் செய்ய முடியாத விஷயத்தை நாம் செய்கிறோம், அப்போ நாம தானே பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் வந்து பெண்கள் வீட்டில் வந்து இனிமேல் எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்கள் அமைதியாக இருக்கணும், பெண்கள் ஒரு கோபமாக இருக்கணும், அமைதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பொறுப்புகளை பெண்கள் தலையில் வச்சுட்டா போதும். பெண்கள் டென்ஷனாக தான் இருப்பாங்க. ஆண்கள்கிட்ட பொறுப்புகளெல்லாம் வாங்கிக்கணும். பொறுப்புகள் எதுவும் இல்லாதவனாக ஆண்களை விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அமைதியாக இருப்பான். பொறுப்புகள்லேருந்து தப்பிக்க பார்க்குற ஒரு மனநிலை ஆண்களுக்கு வேண்டும். சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும். ஆண் ஒரு ஒரு சோம்பேறியாக இருக்கணும், ஆனால் சொல்கிற வேலையை செய்கிற ஒரு உழைப்பாளியாக இருந்தால் மட்டும் போதும். சொல்லாத வேலையை செய்யாத, பொறுப்புகளை நீ எடுத்துக்காத. குடும்ப குடும்ப தலைமை, ஒரு ஊரை நிர்வகிக்கிற, ஊரை ஆட்சி செய்கிற அந்த பொறுப்பு எதிர்காலத்தில் கண்டிப்பாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மனிதர்கள் ஊர் ஊராகத்தான் மக்கள் வாழ, கிராமம் கிராமமாக வாழ்வாங்க. அப்போ கிராமத்தின் தலைமை பொறுப்பையும் பெண்கள் தான் ஏற்றுக்கணும். அப்போ கிராமத்தில் பல தெருக்கள் இருக்கும், ஒவ்வொரு தெருவையும் பெண்கள் தான் தலைமையேற்று வழிநடத்த வேண்டும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தையும் பெண்கள் தலைமையேற்று வழிநடத்த வேண்டும். ஒரு குடும்பத்தையும் பெண்கள் தலைமையேற்று வழிநடத்த வேண்டும். இப்படி தலைமை பொறுப்பு பெண்களிடம்தான் இருக்கும். ஆண்களை உதவியாக வைத்துக் கொள்வார்கள். தலைமை பொறுப்பிலிருந்து ஆண்கள் தப்பித்து விட வேண்டும். அப்போ தான் ஆண்கள் அமைதியாக இருக்க முடியும். தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டாலே டென்ஷன் ஆகிடுவாங்க. ஆண்கள் டென்ஷன் ஆகினா என்னாகும்? பெண்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பெண்களை உதவியாக மாற்றிடுவாங்க. ஆண்களிடம் தலைமை பொறுப்பு வந்துச்சுன்னா பெண்கள் உதவியாளர்களாக மாறிவிட வேண்டும். அப்போ பெண்களிடமிருந்து உதவியை பெறும்போது ஆண்கள் பெண்களை வந்து பெண்களை வந்து ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க, அடிப்பாங்க, அந்த மாதிரிலாம் ஆகிடும். அப்போ பெண்கள் வந்து தாழ்வான நிலைக்கு போயிடுவாங்க. வர அதனால் அப்படியெல்லாம் போகாமல் அந்த பொறுப்புகள்லேருந்து ஆண் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா பொறுப்புகள்லேருந்து தப்பிச்சிடணும், தப்பிக்க பார்க்கணும். தப்பிச்சு நீ சும்மா இரு, உன்கிட்ட வேலை வாங்குறது தான் பெண்களுடைய வேலை. பொறுப்புகளை பெண்களுடைய பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாக்கா பெண்கள் வந்து ஒரு அமைதி இல்லாமல் கோபமாக இருப்பாங்க. தங்களுடைய பொறுப்பு எல்லாம் பெண்கள்கிட்ட இருக்குது. அந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான உதவிகளை ஆண்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். அப்போ ஆண் எப்போதும் அமைதியாக இருப்பான். சொல்கிற வேலையை மட்டும் நீ செஞ்சால் போதும், சொல்லாதெல்லாம் செய்யாத அப்படின்னு பெண்கள் ஆண்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு அமைதியாக அவனை எப்போவுமே ஒரு ஓய்வாக இருக்க வைக்கணும். சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு நீ ஓய்வாக அமைதியாக இரு அப்படின்னு ஒரு ஆண்களை பெண்கள் கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள வேண்டும். பொறுப்புகளிலிருந்து தப்பிக்க பார்க்குற ஒரு மனநிலை தான் ஆண்களுக்கு அமைதியை தரும் எதிர்காலத்தில்.